வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று காலை பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம். இன்றைய திதி மதியம் மூன்று இருபத்தி ஏழு வரை திரையோதசி, அதன் பிறகு சதுர்தசி. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒன்று இருபத்தி ஒன்பது வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய திதி மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு யோகமான ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றத்தில் முடியும். விருச்சகராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். கும்பராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.